எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினாலாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தின rasipalan இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்களுடன். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் கேட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிக்க போறார். நவமி திதி காலை ஏழு மணி வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் தசமி திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தெய்வம். இன்னைக்கு நம்மளுடைய நோட்டு புஸ்தகங்களை தொட்டு நமஸ்காரம் பண்றதும், இந்த சரஸ்வதி தேவியினுடைய படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், அந்த திருவுருவ படத்தை போன்லயே போன்ல டிபியா பார்க்கறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இன்னைக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயமாவது நம்ம கத்துக் கொடுக்க முடிஞ்சது, கத்துக்கிட்டோம் அப்படின்னா அது உண்மையிலேயே சரஸ்வதி தேவிக்கு செய்யக்கூடிய சமர்ப்பணமாக இருக்கும். இப்படி சந்திரன் அனுஷம் கேட்டைங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் ஏன் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தலைவலி, காய்ச்சல், வைரல் ஃபீவர், கொஞ்சம் ப்ரெஷர் லைட்டா ஏறுது. உங்களுக்கு இல்லைங்க, யாருக்காவது உங்க அன்புக்குரிய உறவுக்கோ தெரிந்தவர்களுக்கோ, ஐயோ இவருக்கா, இப்படியா, இந்த பக்கத்துலயா, இந்த அவங்களுக்கா அப்படின்னு கொஞ்சம் இப்படி இப்படி விரல் காட்ட வேண்டிய தருணங்கள், அவர்களை நினைத்து கவலை கொள்ள வேண்டிய தருணங்கள், அவங்களுக்காக ஒரு சின்ன ஆலோசனை. எப்பவுமே அட்வைஸ் சொல்றதுல நம்ம பெரிய கில்லாடி. அப்புறம் நம்ம சொல்ற ஆலோசனையை இன்னைக்கு அவங்க கேட்காம போயிடுவாங்களா? அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை யானை பலம். ஆனா பாருங்க, பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோழபுரி. அப்போ இந்த யானை முகத்தோனினுடைய வழிபாடு, யானை முகத்தினுடைய விக்கிரகம், யானை முகத்தினுடைய படம், யாரு? விநாயக பெருமானோட படம், விக்கிரகம், இதெல்லாம் வருவதற்கான சான்சஸ். அப்போ தாய் தகப்பன் தெய்வம்னு சொன்னவர் விநாயக பெருமான். அதே போலவே தாய் தகப்பனினுடைய நினைவுகள், எங்க அப்பா இருந்திருந்தா, எங்க அம்மா இருந்திருந்தா, இப்படி உறவை நினைத்து, தாய் தகப்பனினுடைய உறவை நினைத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். மாமனார், மாமியார், மைத்துனர், உறவுகளுடைய உன்னதம். அப்பா இந்த உறவுகளை இப்படி பார்க்கிறது எத்தனை சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரிஷபராசி நேயர்கள் மனசுல நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரே படபடப்பு, டென்ஷன், எதிர்பார்ப்பு, இதெல்லாம் எப்படி போய் முடியும், இதெல்லாம் எங்க போய் முடியும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், இது எல்லாமே ஒரு முடிவாகாத ஒரு நிலை. சார் பிளான் பண்ண முடியல சார், பிளான் பண்ணிட்டா கரெக்டாக செஞ்சிருவேன்னு எனக்கே நல்லா தெரியும். ஆனால் பாருங்க, பிளானிங் வரலை அப்படின்னு ஆள் வரலை, ஃபோன் வரலை, கன்ஃபர்மேஷன் வரலை, பிளானிங் வரலை அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. இந்த ஃபினிஷ் பண்ணிடலாம், நாங்கள் ஜெயிச்சிருவோம், நாங்கள் பிடிச்சிருவோம், விட்டதை பிடிச்சிடலாம்னு நினைச்சீங்கன்னா மொத்தமாக விட்டுருவீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒரே நேரத்துல ரெண்டு மூணு இடத்துல இருக்கிறதுக்கு நம்ம என்ன கிருஷ்ண பரமாத்மாவா? ஏன் கடகராசி நேர்களே இப்படி ரவுண்ட் அடிக்கிறீங்க? ஆமா சார், ஆமா சார், ஒரே ரவுண்டா இருக்கு sir. Upstairs, I am downstairs, what to do? Lift வேற சரியா வேலை செய்யலாம், ஏறி வேற அசு புசு தசுன்னு மூச்சு வாங்குதுன்னா பாத்துக்கங்களேன். இந்த மூச்சு வாங்குதே, மூச்சு முட்டுதே, மூச்சை போட்டு பேசுறேனே, கொஞ்சம் யாரும் கண்டுக்க மாட்டீங்களா, பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு என் டேலண்ட்டை பாருங்க, என் திறமையை பாருங்க, புத்திசாலித்தனம் பாருங்க, கெட்டிக்காரத்தனம் பாருங்க. இது விளம்பரம் அல்ல. உங்களை பத்தி நீங்க ஒரு ஒரு நாலு விஷயம் நல்லா சொன்னாதான் அதை ஓகே அப்படின்னு சபையில எடுத்துப்பாங்க. எந்த ஒரு விஷயமுமே விளம்பரப்படுத்தப்படணும் கடகராசி நேயர்களே. அறிவிப்பு வெளியில கொடுத்துதான் ஆகணும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்போ கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, கொஞ்சம் இந்த இப்படி அரவணைத்த கூட்டணி, இப்போதைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு. அதாவது இது என்னன்னா, சில உறவுகளை சில விஷயங்களை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்க கூட மாறு கட்டி தான் ஆகணும், பொழப்பு நடத்தி தான் ஆகணும். இவங்களை விரட்டி விடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா விரட்டி விட்டோம்னா இன்னொருத்தர் வந்தாலும் அதே வில்லங்கம் தான். தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு சிம்மராசி நேயர்கள் கத்துக்கணும். அதட்டி அதிகாரத்துல தபார் அப்படின்னு மிரட்டினீங்கன்னா வேலை செய்ய மாட்டாங்க, போட்டு போடுவாங்க. அடுத்து இருக்கிற கன்னியாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் தடையாகும். சோம்பேறித்தனம், பெரிய அளவுக்கு சுத்தி நிற்கும். தூக்கமும் கண்களை தழுவட்டுமே அப்படின்னு சார் நேரங்கெட்ட நேரத்துல எல்லாம் கண்ணு சொக்குது. அதாவது ஒருவேளை இந்த மாத்திரை மருந்து இந்த சிறப்பு இதெல்லாம் சாப்பிட்டு படுக்கலாம் அந்த தூக்கம் வருதான்னு எனக்கு தெரியல. ஆனா பாருங்க, என்னையும் மறந்து அலாரத்தையும் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் தூங்கி விட்டேன். தூங்கி விட்டேனா அதை துக்கமாக பேசுகிறார்கள் அப்படின்னு இப்படி தூக்கத்தை பத்தின ஒரு ஏக்கம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் முதுகு வலி, கழுத்து வலி, முதுகு தண்டோட பகுதி வலிக்கிறது, கைகால் அசந்து போறது. ஆமா சார், ஆமா சார், முடியல சார், ரொம்ப வேலை பின்னி பெடல் எடுக்கிறாங்க. உங்க ராசியில வீட்டு இருக்க கேது பகவான் உங்களை பின்னி பெடல் எடுப்பார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அப்போ கொடுக்கல் வாங்கல், பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பழைய கடன்களை அடைக்கிறதும் புதிதாக இருக்கக்கூடிய கடன்களை ஓரளவுக்கு சமாளிச்சு வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்பத்துல அந்யூன்யம், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற விஷயங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல அந்யூன்யமான தருணங்கள், நல்ல மனது விட்டு பேசக்கூடிய விஷயங்கள். ஆஹ் மலை ஏறி முடி முடிச்சிட்டிங்கன்னா பாருங்க, கேட்டை தாண்டி குதிச்சிட்டிங்கன்னா பாருங்க, அப்ப மெடல்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னு ஒலிம்பிக்ல மெடல் வாங்கின சந்தோஷம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவது, நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகும். இன்னைக்கு பாருங்க, சமயோஜித புத்தியை பிரமாதமா பயன்படுத்துவீங்க. இருப்பதை கொண்டு எப்படி சமாளிக்கிறது சார், அதெல்லாம் புது இதெல்லாம் வேண்டாம், இருக்கிறத வச்சுட்டு நம்ம பேலன்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சம் நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு நாணல் போல் வளைந்து கொடுத்து போக வேண்டிய தருணங்கள் உங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த பூ, பழம், காய்கறி, இந்த கீரை கட்டு கட்டு கீரை கட்டு, ஆமா சார் ஆமா சார் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சார், டேவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், பச்சை பசைன்னு இருக்க பசுமையான விஷயங்கள், அப்போ பசுமையான நினைவு அலைகள் உங்கள் பாதத்தை தொட்டு விட்டு போகும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் லேசா ஒரு பயம் மனசுல இருக்கு. இந்த ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், இந்த இந்த பக்கமா அந்த பக்கமா, நான் எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. அகடமும் உண்டு விகடமும் உண்டு, விகடன் இல்லை விகடம் அப்படின்னு, இதுவா அதுவா, இந்த நீயா நானா, இந்த இந்த ரெண்டு விஷயம் வந்துட்டாலே நம்ம எந்த பக்கம் போறது அப்படிங்கிற ஒரு மன தடுமாற்றம். ஆனா பணத்துல தடுமாற்றம் தனுசு ராசி நேயர்களுக்கு வராது. ரீசார்ஜு, பில்ஸு, ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸு, இந்த ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம், மருந்து, மல்லிகை, மாத்திரை இதெல்லாம் கரெக்டா சீரான அளவுக்கு ஒரு பர்ச்சேஸை அப்பாடா அப்படின்னு அழகா ரீரவுண்ட் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் ஆஹ் முன்னேற்றங்கள் இருந்தாலும் சின்ன பயம் அப்படிங்கிறது அடி வயிற்றுல இருக்கும்.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்கள், சார் நீங்க சிரிச்சினே சொல்லிடுறீங்க பயம், பச்சோதகம், பயோதகம் இதுன்னு. அதாவது கொஞ்சம் அதிகம் படிச்சுட்டாலே சில குழப்பம்லாம் வரும். Too much of analysis lead to paralysis. Too மச்சா அனலைஸ் பண்ணாதீங்க, I think பண்ணாதீங்க, வருவதை எதிர்கொள்ளடான்னு மகாபாரதத்துல கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் இப்படி ஒரு உபதேசத்தை பண்றார். நீயா ஐடியா பண்ணாத, நான் ஒருத்தன் இருக்கேன், அதே மாதிரி தெய்வம் ஒன்று என்று ஒன்று உண்டு அப்படிங்கிறத மகர ராசி நேயர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான தருணம். சார் பிளான் போட்டேன், எஃபர்ட் போட்டேன், ஐடியா பண்ணிட்டேன், ஆனா பாருங்க எங்கேயோ பிளாக் ஆகி நிற்கிது சார், அந்த நல்லதெல்லாம் நடக்க மாட்டேங்குது சார், ஏன் அந்த நல்லதெல்லாம் நடக்க மாட்டேங்குதுங்கிற தடுமாற்றம் மனதளவுல பெரிய அளவுக்கு மகர ராசி நேயர்களுக்கு இருக்கு. ஆனா பாருங்க, காரியங்கள் மெல்ல மெல்ல நகரும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும். இந்த நம்பிக்கை தான் அந்த விநாயகர் பெருமானோட தும்பிக்கை அப்படிங்கிறத உங்களுக்காக சொல்லி உறவுகளுடைய உன்னதத்தை புரிந்துக்கிறதுக்கான ஒரு நாளாகவும், நம்பிக்கை நாணயம் கைராசிக்கான நாளா அப்படிங்கிறது இருக்கும். இந்த பழி வாங்குறேன், இந்த மனசுல வஞ்சகம் குரோதம் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீங்க ரொம்ப விரும்பின விஷயம் கொஞ்சம் தூரமா இருக்கு. ஆமா சார், ஆமா சார், நான் ரொம்ப விருப்பப்பட்டேன், பார்த்தா தூரமாவே இருக்கு. அசௌகரியமான பிரயாணங்கள், last minute decision, last minute ticket booking, last minute irritation அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேர்களுக்கு நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. ஆனால் பாருங்க, இந்த படிக்கிறப்ப நிறைய ஹெட்ஏக்ஸ் வரும், டென்ஷன் வரும், படபடப்பு வரும், கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் படிக்கிறாப்புல இருக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுங்கிறது அவ்வளோ கஷ்டம். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, இது எல்லாத்துலேயும் மேம்பட்டு நிற்கணுங்கிற எண்ணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். இதை வெளியில கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன், ஆங்ஸைட்டி, படபடப்பு, சார் வெயிட்டிங் லிஸ்ட், ஆமாம் சார், ஆமாம் சார், ஒரே waiting sir, phone waiting, call waiting, appointment waiting, offer waiting, எல்லாமே வெயிட்டிங் அப்படின்னு இன்னைக்கு வெயிட்டிங்கிற விஷயம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக எங்கேயாவது யாருக்கிட்டையாவது காத்திருக்க வேண்டிய. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்தோம் கவுத்தோங்கிற முடிவு மட்டும் வேண்டாம். ஆனா பூர்ண கும்பம் முதல் மரியாதை, நீங்க கேட்ட பக்கம் கேட்ட உதவியாகப்பட்டது உங்களை தேடி வரும், உங்களுக்கு உடனே கிடைக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சுபத்துவமான விஷயங்கள், நல்ல சந்தோஷமான ஆரோக்கியம் தரக்கூடிய ஆஹ் கலந்துரையாடல்கள், நல்ல பிளானிங் அப்படிங்கிறது தெளிவான அளவுக்கு இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, வரவு செலவு சீராக இருக்கும். கிளைண்ட்டு கிட்ட இருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் நிச்சயம் உண்டு. அப்போ பணத்துல நிமிர்ந்துடுவீங்க, குணத்திலையும் மீனராசி நேயர்களே எப்பவும் நீங்க நிமிர்ந்து தான் நிற்பீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.